தயவு செஞ்சு சொல்கிறேன், ஓம் சக்தி கோயிலுக்கு போனால் ஓம் சக்தி பேரை கெடுத்துறாதீங்க. என்ன சொல்ல வரேன்னு தெரியுதா? எதுக்கு அந்த மாதிரி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்? நம்ம போகிறதே வந்து மன நிம்மதிக்கோசரம் தான். வீட்டில் மனசு சரியில்லை, சரி போனால் நம்ம பிரச்சனைகள் தீரும் அப்படின்ட்டு தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். எதுக்கு குத்துப்பாட்டு போட்டுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு எதுக்கு போய் பஸ்ஸு கமுறணும்? ஓம் சக்தி அம்மா பேரையே கெடுக்குறீங்க எல்லாரும். எல்லாத்துக்கும் நல்லவங்களுக்கு கெட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாரி வீண் பேர் பழி வருது. இந்த மாதிரி ஆடாதீங்க. நம்ம கோயிலுக்கு போகிறது மன நிம்மதிக்கோசரம் தான். அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஆட்டம் பாட்டம் ஆடிக்கிட்டு? சாமி அங்கே எங்கேயும் போயிடாது. நம்ம ஆடுற ஆட்டத்தில் நம்ம இருப்போமோ இல்லையோ, ஆனால் சாமி அங்கே தான் இருக்குது. எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னே தெரியல. சாமி பேரையே கெடுக்குறீங்க நீங்கள். அவங்க வந்து இந்த மாதிரிலாம் உங்களை ஆட்டம் பாடி ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு வர சொல்லலை, அமைதியாக வந்துட்டு தான் போக சொல்கிறாங்க. ஏன் வீணாக இந்த மாதிரி பண்ணுறீங்க? ஆடுற ஆட்டத்தில் பஸ்ஸே என்ன ஆகுது? இதெல்லாம் கேள்விப்படாத இருக்க மாட்டீங்க. அம்மா பேரையே கெடுக்கிற மாரி பண்ணுறீங்க. ஓம் சக்தி அம்மா கோயிலுக்கு போகிறதுக்கே பயப்படுற மாதிரி பண்ணுறாங்க. ஒரு சிலர் பண்ணுற கூத்தால் எல்லாத்துக்கும் இந்த வீண் பேர்.